தந்ததன தந்த தந்த தந்ததன தந்த தந்த தந்ததன தந்த தந்த தனதான. கண்டுமொழி கொம்பு கொங்கை வஞ்சியிடை அம்பு நஞ்சு கண்கள் குழல் கொண்டல் என்று பலகாலும். கண்டுமொழி கொம்பு கொங்கை வஞ்சியிடை அம்பு நஞ்சு கண்கள் குழல் கொண்டல் என்று பலகாலும். கண்டுளம் வருந்தி நொந்து மங்கைய வசம்புரிந்து கங்குல் பகல் என்று நின்று விதியாலே. கண்டுளம் வருந்தி நொந்து மங்கையர் வசம் புரிந்து கங்குல் பகல் என்று நின்று விதியாலே. பண்டை வீணை கொண்டுழன்று வெந்து விழகின்றல் கண்டு பங்கையப தங்கள் தந்து புகழோதும். பண்டை வீணை கொண்டுழன்று வெந்து விழகின்றல் கண்டு பங்கையப தங்கள் தந்து புகழோதும். பண்புடைய சிந்தை அன்பர் தங்களினுடன் கலந்து பண்பு பெற அஞ்சலஞ்சலெனவாராய். பண்புடைய சிந்தை அன்பர் தங்களினுடன் கலந்து பண்பு பெற அஞ்சலஞ்சலெனவாராய். வண்டு பாடுகின்ற தொங்கல் கொண்டர நெருங்கி என்று வம்பினையடைந்து சந்தின் மிக மூழ்கி. வண்டு பாடுகின்ற தொங்கல் கொண்டர நெருங்கி என்று வம்பினையடைந்து சந்தின் மிக மூழ்கி. வஞ்சியை முனிந்த கொங்கை மென்கூர மடந்தை செங்கை வந்தழகுடன் கலந்த மணிமார்பா. வஞ்சியை முனிந்த கொங்கை மென்கூர மடந்தை செங்கை வந்தழகுடன் கலந்த மணிமார்பா. திண்டிரல் புனைந்த அண்டர் தங்கள பயங்கள் கண்டு செஞ்சமர் புனைந்து துங்க மயில் மீதே. திண்டிரல் புனைந்த அண்டர் தங்கள பயங்கள் கண்டு செஞ்சமர் புனைந்து துங்க மயில் மீதே. சென்ற சூரர் அஞ்சவென்று குன்றிடை மனம் புணர்ந்து செந்தில் நகர் வந்த மந்த பெருமாளே. சென்ற சூரர் அஞ்சவென்று குன்றிடை மனம் புணர்ந்து செந்தில் நகர் வந்த மந்த பெருமாளே. செந்தில் நகர் வந்த மந்த பெருமாளே பெருமாளே பெருமாளே.